அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் மனித சமுதாயத்திடத்திலே ஏராளமான நல்ல காரியங்களை கொடுத்து அந்த நல்ல காரியங்களின் அடிப்படையில் செயல்படக்கூடியவர்களாக மனித சமுதாயத்தை அல்லாஹ் அமைத்திருக்கிறான். சில தீய காரியங்களையும் ஏற்படுத்தி அந்த தீய காரியங்களை செய்பவர்களுக்கு தண்டனை போன்ற விஷயங்களையும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் ஏற்படுத்தி இருக்கிறான். நல்ல காரியங்களில ஒரு முக்கியமான நல்ல காரியம் என்பது பிறர் மீது அன்பு செலுத்தக்கூடிய அந்த செயல் என்பது இறைவனிடத்திலே நிறைய கூலிகளை தரக்கூடிய ஒரு விஷயம். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் வந்து மனித சமுதாயத்தின் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாக இருக்கிறான். நாம ஆரம்பமாக ஓதும் போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான் ரஹீம், இறைவனுடைய பெயரால் ஆரம்பம் செய்கிறோம். அவன் எப்படிப்பட்டவனாக இருக்கிறான் சொன்னால் ரஹ்மானாகவும் ரஹீமாகவும் இருக்கிறான், அளவற்ற அருளாளனாகவும் நிகரற்ற அன்புடையவனாகவும் இருக்கிறான் என்று நாம இறைவனுடைய திருநாமத்தை சொல்கிறோம். இறைவனுடைய ஆற்றல்ல ஒரு முக்கியமான ஆற்றல் என்னன்னு சொன்னால் மனித சமுதாயத்தின் மீது அன்பு செலுத்தக்கூடியவனாக அல்லாஹ் இருக்கிறான். அதே போல மனிதர்கள் மீதும் மனிதர்கள் அன்பு செலுத்தக்கூடியவர்களாக இருக்க வேண்டும் என்று அல்லாஹ் எதிர்பார்க்கிறான்.